வாழ்வின் முழுமையை நாம் அனுபவிக்க முடியும். அது என்ன பாஸ்வேர்டு? வெரி குட், அன்பு. என்ன பாஸ்வேர்டு? அன்பு. இதான் எங்களுக்கு தெரியுமே ஃபாதர், எல்லாருக்கும் தெரியும். ஆனா கடைபிடிப்பது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஈஸியான டீச்சிங். ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஐயோ, நீங்க யூதர்கள் கடைபிடிக்கக்கூடிய 613 சட்டங்களை நீங்க மறந்துருங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. உங்களுக்கு 2 கட்டளைகள் மட்டுமே நான் தருகிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. 613 கட்டளைகளை தலைமொழிகி விடுங்கள், இந்த 2 கட்டளைகளை மட்டும் கடைபிடியுங்கள் அப்படின்னு சொல்லி 2 கட்டளைகளை நமக்கு கொடுத்தார். முதல் கட்டளை என்ன? உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். இரண்டாவது கட்டளை, உன்னை நீ எவ்வாறு அன்பு செய்கிறாயோ அதே போல அயலாரையும் அன்பு செய்ய வேண்டும்.